வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் அப்படியே ஒரு பயணம் மேற்கொண்டோம். மீன்சுருட்டி கிட்டே இருக்கோம். மீன்சுருட்டி மெயின் பாலத்துக்கு கீழே பக்கத்தில் இருக்கோம். வெயில் நல்லா கடுமையாக இருக்குது. அதுவுமே இந்த பகுதிகளெலாம் வெயில் சாதாரணமாக அதிகமாக இருக்கும். இப்போ கோடை காலத்தில் வந்து வெயில் வாட்டி வதைக்கிறது. அதனால் அந்த பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அதில் கொஞ்ச நேரம் இளைப்பாறிக்கிட்டு இருந்தோம். இதை பாருங்கள், நல்ல ஒரு மாமரம், ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி வந்து நல்ல மாங்காய். அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் போல் நிழலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் பயணத்தை தொடரலான்னு அப்படியே வெயிட் பண்ணோம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒட்டு மாங்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அப்படியே Ontheway என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத இப்போ வர வர உங்களை அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மெயினான இடத்துல இருக்கும் மீன்சுருட்டி இந்த ஊர் பேர். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.